வணக்கம். Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில்
ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய மீன் குழம்பு டேஸ்ட்டில் பச்சை மொச்சை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த பச்சை மொச்சை குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது இப்போ சீசன் டைம் வேறு. நீங்களும் இந்த பச்சை மொச்சையை வாங்கி குழம்பு செய்து பாருங்கள். இந்த பச்சை மொச்சை குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பச்சை மொச்சையை உரித்து வச்சுக்கோங்க. அடுத்து சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிடம் ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிடத்துலேயே புளி நல்லா ஊறிடும். ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றி ஆறு மிளகா வத்தல் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக வறுத்துக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் போட்டு ரெண்டையும் வறு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். வறுக்கும்போதே நல்லா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது. இப்போ வறுத்த மிளகா வத்தலையும் சீரகத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதோட ஒரு சில்லு அளவுக்கு, அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கணும், தேங்காய் சில்லு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அடுத்து ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை வெங்காயத்தை போட்டு அதையும் சேர்த்து அரைச்சிக்கிடணும். நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டு, அப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு அதையுமே அடித்து தக்காளி சாறை அதையும் அந்த மசாலாவோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற புளிக்கரைசல் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துறணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணால் கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் வெந்த பிறகு கெட்டியாகும். அதனால தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதே நம்ம குழம்புக்கு தேவையான குழம்பு கரைசல் இது தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் நம்ம உரித்து வச்சுருக்கிற பச்சை மொச்சை பயிரை சேர்த்துட்டு அதோட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற குழம்பு கரைசலையுமே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஐம்பது மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றணும். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், வேறு எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இப்போ குழம்பு அவ்வளோதான், தாளிக்கிறது எதுவுமே கிடையாது. இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு வேக வைங்க.
குக்கரில் ஒரு விசில் வந்ததும் சிம்மிலேயும் ஒரு பதினஞ்சு நிமிடம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். பச்சை மொச்சையுமே நல்லா வெந்திருக்கும். இப்போது டேஸ்டியான மீன் குழம்பு டேஸ்ட்டில் பச்சை மொச்சை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு பண்ணுறது ரொம்ப சுலபம். இதுக்கு தாளிக்கிறது வேறு எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வே வீட்டில் வச்சு செய் இந்த குழம்ப வச்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.